அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் சந்திக்க போகிறது, இந்த 7 நாட்களில் நீங்கள் எந்த விஷயத்தெல்லாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், மேலும் மகர ராசிக்காரருடைய குடும்பம், வேலை மற்றும் தொழில் அமைப்பானது எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் சந்திக்க போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்ன மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு சிறப்பான முறையில் வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில் தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம டெஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. மகர ராசிக்கார நேயர்களே, ஜூன் மாதத்தின் முதலாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் ரிஷப ராசியில இருக்கிறாருங்க. மேலும் மீன ராசியில இருக்கும் செவ்வாய் 1ஆம் தேதி ரிஷபத்திற்கு இடம் மாறிவிட்டாரு. மேலும் புதன் ரிஷப ராசியில அமர்ந்திருக்கிறாரு. ரிஷபத்துல குருவானவர் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் ரிஷப ராசியிலேயே அமர்ந்திருக்கிறாரு. கும்பத்துல சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களின் சஞ்சாரமும் இருக்குதுங்க. இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றம் எதுவும் கிடையாது. சந்திரன் இந்த வாரம் கும்பம், மீனம், மேசம், ரிஷபம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்யறாரு. மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அவங்க எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாகவே இருக்க வேண்டும். இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரை செலவுகள் யாருக்கு வரும் என்று பார்க்கலாம். அதுல முதலாவதாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவுல அடுத்து வரக்கூடிய 7 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றத்தை சந்திக்க போகிறது என்று பார்க்கலாங்க. நீங்க மகர ராசிக்காரராக இருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை பின்தொடர்ந்து வாங்க. அப்பதான் நாம போடுற ஒவ்வொரு பதிவுமே நோட்டிபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. வியூகங்கள் மூலமாக வெற்றிகளை காணும் மந்தனின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு சூரியன் 5ஆம் இடத்துல நிற்கிறாருங்க. இதனால போட்டி பந்தயங்கள்ல துணிச்சலுடன் ஈடுபடுவீங்க. பங்கு பரிவர்த்தனைகள்ல நுணுக்கமாக முதலீடு செய்து அதிகமான லாபத்தை நீங்க அள்ள போறீங்க. ஆன்லைன் வர்த்தகங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குதுங்க. செவ்வாய் 3 மற்றும் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால தொழில்துறையில உங்களுக்கு எதிரியாக இருந்தவங்க கூட நண்பர்களாக மாறி உங்களின் திறமையை பாராட்டுவாங்க. புதன் 5ஆம் வீட்டில் இருப்பதனால நடைபாதை வியாபாரிகளும் சிறு கடை வைத்திருப்பவர்களும் மிக சிறப்பான லாபத்தை அடைவாங்க. பெண்களும் கணவன்மார்களும் கொடுக்கும் பணத்தை சேமித்து வைத்து சொந்தமாக நகை வாங்கி அசத்துவீங்க. குரு 4ஆம் இடத்தில் இருப்பதால உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தவர்களின் மனதை மாற்றி நல்வழிப்படுத்துவீங்க. வெளியூர் பயணங்கள்ல மூலமாக தொழிலுக்கு தேவையான ஆர்டர்களை பெற போறீங்க. சுக்கிரன் 5ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இதனால பிள்ளைகள் அக்கறையுடன் படித்து பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பாங்க. வழக்கறிஞர்கள் வாத திறமையை வெளிப்படுத்தி புதிய வழக்குகளையும் பெறுவாங்க. மருத்துவர்கள் சிக்கலான அறுவை சிகிச்சையை கூட திறம்பட செய்யும் அமைப்பு காணப்படுதுங்க. ஐடி ஊழியர்கள் அக்கறையுடன் வேலை பார்த்து புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துவாங்க. ராகு 3ஆம் இடத்துல இருக்கிறார். இதனால தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் என்ற மனநிலையில இருந்தாலும் கூட உதவி கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் அவர்களின் தேவையை பூர்த்தி செய்வீங்க. கேது 9ஆம் வீட்டில் இருக்கிறார். இதனால அரசியல்வாதிகள் மக்களின் மனம் அறிந்து நடந்து செல்வாக்கை பெறுவாங்க. மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததை விடவும் பணவரவானது அதிகமாகவே காணப்படுங்க. தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கு இல்லைங்க. வராது என்று நினைத்த கடன் கூட உங்களுக்கு வந்து சேரும் அமைப்பு காணப்படுது. உடல் நலன் சிறிய அளவில் பாதிக்கப்படும். திருமண முயற்சிகள் சற்று இழுபறிக்கு பின்னரே உங்களுக்கு சாதகமாகவே முடியும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. அலுவலகத்துல பணிச்சுமையானது அதிகரித்து காணப்படும். நீண்ட நாள்களாக எதிர்பார்த்து வந்த பதவி உயர்வு கிடைக்கும் என்பதால மனதில் ஒரு விதமான உற்சாகம் அதிகரித்து காணப்படும். வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே திருப்தி தருவதாகவே அமையும். பற்று வரவு சுமூகமாக தாங்க நடைபெறும். கடையை விரிவுபடுத்துவது போன்ற முயற்சிகளை இந்த வாரம் நீங்க மேற்கொள்ளலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மனதுக்கு உற்சாகம் தரும் சம்பவங்களும் நடைபெறும். விருந்தினர்கள் வருகை இருக்க போகுது. அலுவலகத்துல மகிழ்ச்சியானது காணப்படும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் 5 மற்றும் 9. அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 7. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். பரிகாரமாக தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை 3 முறை சொல்லி வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் ஒவ்வொன்றாக விலகிவிடுங்க. அந்த பாடல் என்னவென்றால், துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பாதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதி தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலருள் கந்தர் சஷ்டி கவசம் தனை அமரரிடம் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி என்ற பாடலை தினமும் முருகன் படத்தின் முன்பு 3 முறை சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பல திசைகளில் இருந்தும் பணம் கூடுதலாக வரும் அமைப்பு இருக்குதுங்க. பெண்களின் வாழ்க்கையில துன்பங்கள் மறைந்து முன்னேற்றம் காணப்படும். வீட்டில் சுப காரியங்கள் அனைத்தும் சிறப்புற வெற்றிகரமாகவே நடக்கும். புதிய நண்பர்கள் சேர்க்கை, தொழில் லாபம் ஆகியவை ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயல போறீங்க. இனிய பயணங்கள் மற்றும் புண்ணிய தல யாத்திரைகள் உங்களுக்கு நல்ல பலனை கூடியதாக இருக்கும். விற்பனை பிரதிகளுக்கு அலைச்சலுக்கு தக்க ஆதாயமும் ஏற்பட போகுது. தாய் மூலம் நன்மைகளும் ஏற்படும். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் நல்ல வருமானத்தை அடைவாங்க. மேலும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதை அந்தஸ்தும் உயர்ந்து காணப்படும். அடுத்து திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல பெண்களுக்கு ஆன்மீகத்துல ஈடுபாடு, அதன் காரணமாக குடும்ப முன்னேற்றமும் ஏற்பட போகுது. பூமி வீடு மூலம் லாபம் உங்களுக்கு ஏற்படுங்க. நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கும் திறனும் அதிகரித்து காணப்படும். மதிப்பு கௌரவம் ஆகியவையும் உயரப்போகுது. சிலருக்கு அன்பாலும் பாசத்தாலும் குடும்பத்துல நிலவும் குழப்பங்கள் அனைத்தும் சீராகிவிடும். பொறுமையுடன் வாழ்ந்தால் பெருமை சேரப்போகுது. எதிர்பார்ப்புக்கு அதிகமாக வீட்டு தேவைகளுக்கான பணவரவு போதுமானதாக அமையுங்க. கஷ்டங்களும் கவலைகளும் மறைந்து தெளிவும் தெம்பும் அதிகரிக்க போகுது. பருவநிலை காரணமாக சோம்பேறித்தனம் அதிகரித்து காணப்படும். சிலருக்கு வீண் விரயங்களும் ஏற்படலாம். குழந்தைகளின் நடவடிக்கைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்கும். அடுத்து அவிட்டம் 1 2ஆம் பாதங்கள். இந்த வாரம் பெரியவர்கள் ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றியை பெறப்போகுதுங்க. சிலருக்கு அனுபவபூர்வமான அறிவுத்திறன் மற்றும் செயல்திறனும் அதிகரித்து காணப்படும். பல வகை யோகமும் சந்ததி விருத்தியும் ஏற்பட போகுது. அதிக தான லாபமும் மனை வீடுகள் மூலமாக லாபமும் ஏற்பட போகுதுங்க. தெய்வ பக்தியும் பெருகி காணப்படும். பல புண்ணிய தல யாத்திரைகள் மேற்கொள்ள போறீங்க. உறவுகளிடையே ஒற்றுமை காணப்படும். மேலும் உறவில் விரிசல்களும் ஏற்படும். ஒதுங்கி நின்றாலும் சிலர் உங்களை வம்புக்கு இழுப்பாங்க. பதட்டப்படாமல் சம்பந்தப்பட்டவர்களிடம் பேசி சமாதானமாக போவது தான் உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுடைய திறமைக்கு ஏற்ப பெயரும் புகழும் கிடைக்க போகுது. வரவுக்கு மீறிய செலவுகளை கட்டுப்படுத்தி நீங்க சேமிப்பை உயர்த்துவது தான் உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்துல மனதில் உற்சாகம் உருவாகும் வாரம் என்றே சொல்லலாம். நீண்ட நாளாக மனதில் இருந்த திட்டங்களை நிறைவேற்றும் சூழலும் உருவாகும். அரசியல் துறையினர் மக்களது அங்கீகாரத்தை பெற்று விரும்பிய பொறுப்புகள்ல அமர்வாங்க. உத்தியோகம் தொழில்துறையினருக்கு இது லாபகரமான வாரம் என்றே சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு விரும்பிய இடமாற்றமும் கிடைக்கும். தொழில்துறையினருக்கு லாபகரமான வாரம் தாங்க இது. நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக நீங்க பொழுதை கழித்து மகிழ்வீங்க. தொலைபேசி வழியில பல நல்ல செய்திகளும் உங்களை வந்து சேரப்போகுது. பலருக்கு புதிய பெண் நண்பர்களும் அறிமுகம் ஆவாங்க. ஜோதிடம், ஆன்மீகம், நீதித்துறை, விவசாயம், தங்க நகை வியாபாரம் ஆகிய துறையினருக்கு பொருளாதார உயர்வும் காணப்படும். மேலும் மாணவர்களுக்கு பாராட்டுகளும் கிடைக்க போகுது. உத்தியோகம் தொழில்துறையினர் கூடுதலாக உழைத்து தங்களுடைய பெயரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய காலகட்டம் என்றே சொல்லலாம். பல நெருக்கடிகளால் மன உளைச்சல் அது ஏற்படும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கிவிடும். பெண்களுக்கு உடல் நலன் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சையால் நிவாரணம் ஏற்படும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு உழைப்புக்கேற்ற லாபமும் கிடைக்கும் வாரம் என்றே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொந்த தொழிலில் ஈடுபடலாமா என்றும், சொந்த தொழில் செய்பவர்களுக்கு உத்தியோகத்துக்கு மாறலாமா என்ற எண்ணமும் ஏற்படும் காலகட்டம் என்று தான் சொல்லலாம்.
பிறரது சங்கடங்களுக்கு ஆறுதல் சொல்லுவதுடன் நிறுத்திக் கொள்வதுதான் நல்லதுங்க. இல்லாவிட்டால் கையில் உள்ள காசையும் இழக்கும் சூழல் கூட ஏற்படலாம். இதுவரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் சந்திக்க போகிறது, மேலும் மகர ராசிக்காரருடைய குடும்பம், வேலை மற்றும் தொழில் அமைப்பானது எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் சந்திக்க போகிறது, மேலும் இந்த நாட்கள்ல மகர ராசிக்காரங்க எந்த விஷயத்தெல்லாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், எந்த சாமியை வழிபட்டால் உங்களுடைய வாழ்வானது மிகவும் வளம் பெறும் என்று தொடர்ந்து இந்த பதிவுல நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவானது கண்டிப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.